இன்னும் தேங்காய் காயணும் போல இருக்கு. தேங்காய் எண்ணெய் பதத்துக்கு வரல. இந்த தேங்காய் கூட அள்ளி வைக்க மாட்டேங்கிறாளுங்க. சாயங்காலம் ஆகி போச்சு. தேங்காய் எண்ணெய்க்கு வரட்டும் எவ்வளவு. தேங்காய் காஞ்சது அள்ளி வச்சாதானே ஆகும் தேங்காய் அன்னைக்கு. இதை வேற தூக்கணும். அடியே உள்ள இருந்து எவ்வளவு வாங்க. என்ன இங்க இருந்து ஓடி வரா? என்னாச்சு சாமி?
பாட்டி,
என்னாச்சு சாமி? என்னாச்சு சாமி? ஏன் காலேஜ்ல இருந்து ஓடி வர? யாரு கிண்டல் பண்ணாங்களா?
எனக்கு காலேஜ் போக பிடிக்கல பாட்டி.
காலேஜ் போக பிடிக்கலையா? என்னாச்சு சாமி?
இது அங்க ஒரு மாதிரியா ட்ரீட் பண்றாங்க பாட்டி என்ன.
அச்சோ, காலேஜ்னா அப்படிதான் சாமி கிண்டல் பண்ணுவாங்க, ரேகிங் பண்ணுவாங்க. நீ ஃபர்ஸ்ட் இயர் தானே, அதுக்குன்னு இப்படியே அழுவ? ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது தங்கம். ஏண்டி பாட்டோ, நம்மளதான் ஊர் உலகமே கிண்டல் பண்ணிக்கிட்டு தானே இருக்கு. இதெல்லாம் புதுசா நமக்கு?
எனக்கு
காலேஜ் சேர்ந்து 3 மாசத்துல இப்படி சொல்ற, என்னாச்சு? இரு இரு, அழுகாத. என்னாச்சு தங்கம்?
அங்க டார்ச்சர் ரொம்ப பண்றாங்க பாட்டி என்ன.
யாரும்மா என்னம்மா பண்ணுனா?
எனக்கு வேண்டாம் பாட்டி.
ஐயோ அழுகாதடி இந்த மயிலு, அழுகாதடி தங்கம். வீடு இப்படியா பேக்க கீழே போடுவேன்? நான் வந்து காலேஜ்ல பேசுறேன். இப்படிலாம் அழுக கூடாது. தொட்டத்து தொண்ணூறுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருந்தா எதுக்கு தான் அழுவுறது சொல்லு? எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வந்தாதானே ஆகும். அழுகாத, நான் வந்து காலேஜ் ஹெச்ஓடி கிட்ட வந்து பேசுறேன், சரியா? அழுகாத அழுகாத அழுகாதம்மா, வா உள்ள போலாம்.
நான் இதுவேல காலேஜே போக மாட்டேன் பாட்டி.
ஏன் நீ பட்டோ
நான் டிசி வாங்கிட்டு வந்துட்டேன் பாட்டி.
என்ன சொல்ற?
எனக்கு பிடிக்கல பாட்டி காலேஜ்.
அடி பாவி, நீ ஆசைப்பட்டு தானே சேர்த்து விட்டேன்.
எனக்கு வேண்டாம் பாட்டி, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் பாட்டி.
என்னடி, யாரு கிண்டல் பண்ணாங்களா? கேலி கிண்டல் பண்ணாங்களா? இல்ல ஏதாவது என்ன ஆச்சு? நடந்தது தெளிவா சொல்லுமா.
இல்ல பாட்டிடா, என்னால சொல்ல முடியல பாட்டி.
ஐயோ, இதுக்கு போய் டிசியை யாராவது வாங்கிட்டு வருவாங்களா?
அப்படி அலைய வச்சாங்க பாட்டி என்ன.
ஐயோ, ஒரு சாதாரண திருநங்கை நிம்மதியா படிக்க கூட விட மாட்டேங்கிறீங்க. நாங்கெல்லாம் எப்படி படிச்சு முன்னேறி வருவோம்? சரி அழுவாத தங்கம், அழுவாத தங்கம், வா வீட்டுக்குள்ள போலாம். சரி வா, நான் பாத்துக்கிறேன்.